சரஸ்வதி அம்மா, எம்எல்ஏ அம்மா அவங்க மருமகள் அறம் அறக்கட்டளைங்க.
சரிங்க. நீங்க பேசுறது யாருங்க?
ஆ அவங்க ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க. எங்க பேர் உமாங்க.
சரிங்க மேடம். சொல்லுங்க.
ஆ பழனி பழனிச்சா Palani sir ex ward member இருக்கிறாரு இல்லைங்களா?
ஆமாங்க.
அவர் இந்த நம்பர் கொடுத்தாருங்க உங்ககிட்ட பேச சொல்லி.
சரிங்க.
இப்போ ரெண்டு ரெண்டு விஷயம் பேசணும், பேசலாங்களா?
சொல்லுங்க, சொல்லுங்க மேடம்.
ஆ சார், நம்ம அறம் அறக்கட்டளை சார்பா வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஊராட்சி மன்றம் ஆபீஸ் வே வேமாண்டபாளையம் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோங்க.
ஆமாங்க. சரிங்க.
அதை பத்தி சார் கிட்ட பேசிட்டு இருந்தப்போ உங்க பேரை சொன்னாருங்க.
எந்த சாருங்க?
ஆ, Palani ex ward member sir.
சரிங்க.
ஆ நீங்க இந்த இந்த மாதிரி கேம்புக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னாருங்க.
கேம்புக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோங்க மேடம். ஆனா எம்எல்ஏ அம்மா சார்பா நடத்தையில நம்ம அத சப்போர்ட் பண்ண முடியாது. அந்த அம்மா எங்க பகுதிக்கு என்ன செஞ்சது?
இல்ல இல்லைங்க, டாக்டர் அம்மா இல்லைங்க, அவங்க மருமகள் அறம் அறக்கட்டளை இல்ல.
ம். ஏங்க மருமகளா இருந்தாலும் ஏங்க ஒரே குடும்பத்த சேர்ந்தவங்க. அந்த அம்மாவும் அறக்கட்டளை நடத்துறாங்க. எங்க பகுதிக்கு நாங்க எத்தனையோ அந்த அம்மாவ வந்து சந்திச்சு கேட்டோம். எம்எல்ஏங்கிற முறையில.
ம்.
கண் துடைப்புக்கு மட்டும் பாத்துறேன் பாக்குறேன்னாங்க. அந்த அம்மாவெல்லாம் ஒண்ணு பண்றாங்கன்னா நம்ம எப்படிங்க சப்போர்ட் பண்ணி ஒண்ணு வந்து பண்றது?
அப்படிங்களா?
ஆ.
சரிங்க சார்.
என்னங்க ஒண்ணும் வே- நம்ம என்னன்னா நம்ம சொந்த வீட்டுக்கா ஒரு உதவி செய்யணும்னு கேட்கல, பப்ளிக் சம்பந்தமா கேட்கறோம். அது கூட அவங்க பண்றதில்ல. ஹலோ.
ஆ நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் சார், சொல்லுங்க.
அது இல்லாம கோவில் குளம் ஏதாச்சும் நோட்டீஸ் போக்குவரத்து கொண்டாந்து கொடுத்தா கூட பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் இந்த அம்மா வர்றாங்க. சட்டமன்ற உறுப்பினர் முறையில இங்க எங்க பகுதிக்கெல்லாம் என்னோட வார்டில் சங்கரங்காடோ இல்லை ஓம் சக்தி நகர் பகுதியிலோ நாங்க எத்தனையோ தடவை வந்து நேர்ல சந்திச்சு பெரியார் நகர்ல பத்திரிக்கை கொடுத்தா எட்டி கூட பார்க்கறதில்ல.
எந்த ஏரியாங்க சார் நீங்க இருக்கிறது?
நான் அட்டவணை அனுமன் பள்ளியில ஓம் சக்தி நகர் சங்கரன்காடு பகுதியிலங்க. கோயில் குளம்னா கொடுக்கறது இல்ல. இது வந்து அந்த அம்மா ஒரு ஜாதி அடிப்படையில் செயல்படுறாங்களா என்னன்னு தெரியல. எஸ்சி பகுதிகளுக்கு மட்டும் வர்றதில்ல, மற்ற பகுதிகளுக்கு வர்றாங்க. நான் வந்து அவங்கள குறையா சொல்லல, ஏன்னா அது அவங்களுடைய சுபாவமா கூட இருக்கலாம்.
சரிங்க.
ரைட்டுங்களா? இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அதிருப்தியான இதையெல்லாம் செய்யக்கூடாதுல்ல. ஒருத்தர் மேல நம்ம விஸ்குன்னு குறை சொல்லணுங்கிறது நம்ம விருப்பம் இல்லை.
சரிங்க.
இருந்தாலும் இதெல்லாம் அதிருப்திங்கிறது உங்களை போன அவங்க நிறுவனங்கள் ஒர்க் பண்றவங்க கிட்ட சொன்னா அவங்க கவனத்துக்கு ஏதோ ஒரு ஒரு சதவீதமாவது தெரிய வருங்கிறனால உங்ககிட்ட சொல்றேன். இல்லைன்னா நீங்க அவங்க கிட்ட ஒர்க் பண்றவங்க இதை அவங்க கிட்ட பேசக்கூட முடியாதுங்கிறதும் தெரியும்.
சரிங்க.
ஆ சரிங்களா?
சரிங்க. நீங்க சொல்றது வாஸ்தவம் தாங்க.
முகநூல் விளம்பரமும் வாட்ஸ்அப் விளம்பரமும் தான் அந்த அம்மா பண்றாங்களே ஒழிய வேற ஒண்ணுமே மக்களுக்கு சந்திச்சு ஒண்ணும் செஞ்ச மாதிரி தெரியலைங்க. அதே சமயம் இந்த கேம்பு அந்த மாதிரி தானே இருக்குமுங்க.
ஹலோ.
ஆ ஆ இல்ல நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். சொல்லுங்க சார்.
சரிங்க மேடம். நன்றிங்க. பாருங்க, நாம ஏன் பாவம் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்றவங்களுக்கு ஏன் நம்ம அதிகமா சொல்லணும்? அ நீங்க உங்கள் அழைப்புக்கு நன்றிங்க. நாங்க வர இயலாதுங்க. இருந்தாலும் நீங்க அழைச்சதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றிங்க.
ஓகேங்க sir. Okay. Ah thank you sir. Thank you.
Ah.